Hello everyone, welcome to Crazy Blossoms. இந்த vlog last Saturday அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, அந்த vlog தான். ஸோ இங்கே ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்ததில் கவிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஐயா அம்மாயி தாத்தா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அவனுக்கு பிடிச்ச மாம்பழமே கொண்டுட்டு வந்திருக்கிறப்போ ரொம்ப ஹாப்பி. தாத்தாவுக்கு மொத்தமெல்லாம் கொடுத்து ஐஸ் வச்சிட்ருக்கிறாரு சாரு. அம்மாயிக்கிட்டேயும் ஒரே கொஞ்சல் தான். ஸோ ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் பத்து நாள் பாஞ்சு நாள் கழித்து பார்க்குறப்போ ரொம்பவே ஹாப்பி குட்டீஸுக்கு. ஸோ வந்தோடனே டீ வச்சு கொடுத்து அதுக்கப்புறமா டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டீ வச்சு கொடுத்துட்டு போண்டா வந்து சுட ஆரம்பித்தேன். அவங்க வர்றக்குள்ளேயே செஞ்சு முடிக்கலான்னு நினச்சேன். நானுமே கிளாஸ் போயிட்டுருக்கிறதுனால ஆறு ஆறே காலுக்கு போல் தான் வீட்டுக்கு வர முடியுது. அவங்க ஆறே முக்கால் போல் பஸ்ஸுக்கு வந்து வந்திருந்தாங்க. அம்மு டான்ஸ் கிளாஸ் போயிருந்தா. ஸோ அந்த பஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேத்தி வர்ற பஸ்லேயே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை போண்டா சுட்டுட்டு அந்த மாதிரியே கொஞ்சம் ஆட் பண்ணி வெங்காயம் மாவு எல்லாம் ஆட் பண்ணி போண்டா வந்து சுட்டாச்சு. எல்லோரும் மெது வடை தான் சொல்லுவாங்க, நான் மெது போண்டா வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸோ வந்து இப்போ நம்ம தான் புதுசாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறோங்கிற பேரில் ஏதாவது செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இந்த மெது போண்டா. இங்கே என்ன நடந்துகிட்ருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கவி வந்து பட்டன் ஃபோனில் அம்மாய்க்கு எப்படி வந்து எஃப்எம் ரேடியோ வைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறா. நானுமே ரொம்ப நாள் ஆச்சு இந்த பட்டன் ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணி. எனக்கு அந்த இயர்ஃபோன் இல்லாமல் எப்படி ப ரேடியோ வைக்கிறதுனே தெரியாது. இவனுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்னு தெரியல, அம்மாய்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறா. ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்தது. எப்போவுமே ஊர்லேருந்து வர்றப்போ அம்மா வந்து சீதனம் கொண்டு வருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த வாரம் என்ன கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை வந்து சுட்டு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. சரி ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸுக்கு பேரம்பேத்திகளுக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேங்காய், மாங்காய், தர்பூசணி பழம் இதெல்லாம் தான் வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஸோ நமக்குமே இது புது எக்ஸ்பீரியன்ஸ் தானே. இத்தனை நாளாக பக்கமே இருந்துட்டோம், இப்போ வந்து தூரமாக வந்து இருக்கிறதுனால நமக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. ஒரு நாள் ஊரில் வந்து பிள்ளையூட்டில் வந்து இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிறது. ஸோ இந்த vlog பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.